வணக்கம். இந்த வீடியோ இலங்கையின் வடபாகத்தில் உள்ள வடமராட்சி பருத்தித்துறை நகரில் அமைந்துள்ள ஞானாலயம் வளாகத்தில் வளர்ந்து அதிகப்படியாக காய்த்து குலுங்கும் ஜம்பு மரத்தின் வீடியோவாகும். இன்றைய பருவ காலத்தை தொடர்ந்து காய்த்து குலுங்கும் இந்த ஜம்பு பழத்தின் அருமை நம்மவர்கள் பலருக்கு தெரிந்திருக்காமை மிக கவலைக்குரிய ஒரு விடயமாகும். இன்று யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை பல நூறு ரூபாய்களுக்கு அப்பிள் பழங்களை வாங்குகின்ற நாம் அதைவிட பல மடங்கு நன்மை பயக்கும் இந்த ஜம்புக்காய்களை புசிக்க தவறி வருகிறோம்.
நிறைய காய்ச்சி பெருசா படங்களுக்கு படங்களுக்கு அந்த பெருசா தெரியாது.
தென்கிழக்கு ஆசியாவில் வளரும் ஒரு வெப்பமண்டல மற்றும் துணை வெப்பமண்டல காயான இந்த ஜம்புக்காய் இன்னோரன்ன மருத்துவ குணங்களை கொண்டதுடன் வேறு பல நற்பயன்களையும் எமக்கு வழங்குகிறது.
ஆனால்
இந்தியாவை தாயகமாக கொண்ட இந்த ஜம்பு மரத்தின் பழங்கள் மிகவும் சுகாதார பயன்கள் கொண்டதாகவும் அதன் இனிப்பு புளிப்பு கலந்த சுவையுள்ளதாகவும் காணப்படுவதுடன் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் உள்ள ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க உதவுகின்றன. மேலும் இது இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவும் என பல ஆய்வுகள் தெரிவிக்கின்ற நிலையில் ஜம்புக்காயிலிருந்து தயாரிக்கப்பட்ட பவுடர் மூலம் இரத்த சர்க்கரையை சரி செய்யும் மருந்துகள் தற்போது சந்தைக்கு வந்துள்ளன. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மையும் கொண்ட ஜம்புக்காயானது உடலின் நீர்நிலையை சரி செய்து நீரிழிவை தடுக்க உதவுகிறது. அதிக அளவில் விட்டமின் சி மற்றும் ஏ கொண்டிருப்பதால் இது இளமை பாதுகாப்பு, உடல் சீரமைப்பு மற்றும் தசை வலுவுக்கும் உதவுகின்றன. ஜம்புக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமம் மற்றும் நெகிழ்வுகளை பாதுகாப்பதுடன் முகத்தின் கருப்புகளையும் குறைக்க உதவுகிறது. பொதுவாக சோர்வு மற்றும் களைப்பு குறைப்பதுடன் மன உளைச்சலை தவிர்க்கவும் உதவியாக செயல்படுகிறது. வயிற்றுப்புண், வாய்வு போன்ற பிரச்சனைகளுக்கு ஜம்புக்காயின் சாறு நன்மை தரும். அத்துடன் அரிப்பு போன்ற தோல் சிகிச்சைகளுக்கும் ஜம்புக்காய் பயன்படுகிறது.
நிறைய காய்ச்சி கிடக்கு.
மெழுகு ஆப்பிள் அல்லது ரோஸ் வாட்டர் ஆப்பிள் என்று மேலை தேயர்களால் வர்ணிக்கப்படும் இத்தகைய மகத்துவம் கொண்ட ஜம்புக்காய்களை நம்மவர்கள் தகுந்த முறையில் பயன்படுத்தி ஆரோக்கிய வாழ்வு வாழ்வோமாக.
பெருசா படங்களுக்கு படங்களுக்கு அந்த பெருசா தெரியாது. ஆனால்.
இத்துடன் ஞானாலயத்தின் ஜம்புக்காய் பற்றிய தகவல் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.